வணக்கம். செல்வகுமாரின் தீபாவளி வணிகம் மற்றும் தீபாவளி கொண்டாட்டத்திற்கு மழை வாய்ப்பு எப்படி? இடையூறு கொடுக்குமா? இயல்பு வாழ்க்கையை பாதிக்குமா? எந்த மாவட்டத்திற்கு மழை, எந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும்? எந்த நேரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும்? எந்த மாவட்டத்திற்கு இயல்பு வாழ்க்கையை பாதிப்பை கொடுக்கும்? எந்த மாவட்டங்களுக்கு இடையூறு கொடுக்கும்? வணிகத்திற்கு எப்படி, கொண்டாட்டத்திற்கு எப்படி, விரிவாக பார்ப்போம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் பதினைந்து புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. காற்று சுழற்சியை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது தென் மேற்கு வங்கக்கடல், இலங்கை மற்றும் தென் தமிழ்நாடு, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் பகுதியில் நீடித்துட்டு இருக்கு. ஏற்கனவே அரபிக்கடலில் கேரள கடலோரமும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்குது. ஆந்திர பிரதேசத்திலும் ஒரு காற்று சுழற்சி நீடிக்குது. ஆந்திர பிரதேச சுழற்சி அப்படியே வீக் ஆயிடும். ஆனால் தமிழ்நாட்டின் கரையோரம், தென்கடலோரம், இலங்கை மற்றும் குமரி கடற்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி அப்படியே குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுதுதான் இந்த மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அரபிக்கடல் போய் சேர்றது வந்து பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தீபாவளி அன்னைக்கு முத நாள். அரபிக்கடலில் போய் தீவிரமடைகிறது தீபாவளி அன்னைக்கு. அப்படியே தீவிரமடைஞ்சு ஏமன் போயிடும், ஏடன் வளைகுடாக்கு போயிடும், அரபு நாடுக்கு போயிடும். அப்படியே விலகி போயிட்டுருக்கோம். உடனே போயிடாது, போயிட்டுருக்கோம். மாத இறுதியில் தான் அங்கே போய் மழைப்பொழிவை கொடுக்கணும்னு வச்சுக்கலாம், இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகர்வதன் காரணமாகத்தான் இந்த மழைப்பொழிவை தவிர புதிய நிகழ்வு எதுவும் வங்கக்கடலுக்கு தீபாவளிக்கு முன்னாடி வந்தாலும் ஒரு கட்டுப்படுத்தும் அமைப்பாக ஒரு வளிமண்டல சுழற்சியாகத்தான் அமையும். ஏன்னா அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்குன்னா நேரடியாக காற்று போகணும்னா அது குமரிக்கடல் வழியாக கூட போகலாம், தென் மாவட்டங்கள் வழியாக போகலாம், வட மாவட்டங்கள் வழியாக போகலாம். ஆனால் இதை வழிநடத்துவதற்கு எந்த மாவட்டங்கள் வழியாக வழிநடத்த வேண்டுமோ அதற்கு ஒரு காற்று சுழற்சி இங்கே இருக்கும். தமிழ்நாட்டின் கடலோரத்தில் அரபிக்கடலையும் ஒரு தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி போகும். மண்டலமாகனாலும் த செயலிழந்துரும் போகும்போது இருந்தாலும் இடைக்கால ஒரு தீவிரம் இருக்கும். இதனால தான் இந்த ப மழைப்பொழிவு கொடுக்க போகுது. சரி, வணிகத்துக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவு எந்த மாவட்டத்துக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது கடலோர மாவட்டங்களுக்கும் கடலோர மாவட்டத்தை ஒட்டியுள்ள உள் மாவட்டம், உதாரணத்துக்கு ராமநாதபுரம், சிவகங்கை, அரிய டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அரியலூர், திருச்சி, இப்படி இது கடலோர மாவட்டத்துக்கும் உள்ளே உள்ள மாவட்டத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் அதிகாலையில் இருக்கும். பன்னெண்டு மணிக்கு மேலே, நள்ளிரவுக்கு மேலே பொழுது விடியும் வரைக்கும் வலுத்த மழை இருக்கும். எல்லா நாளுமே இருக்கும். இன்றைக்கி ஏற்கனவே பெய்து விட்டது. பொழுது விடிந்ததும் கொஞ்சம் அப்படியே விலகும். விலகினாலும் முற்றிலுமே விலகிடாது, குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும், தூறல் இருக்கும் அப்பப்போ. விலகி மீண்டும் மதியத்திலிருந்து தீவிரமடையும். ஆனால் இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மழை அல்ல இன்னைக்கு. எங்கே ஒரு இயல்பு வாழ்க்கையை பாதிக்கக்கூடிய மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தொடர்ச்சியாக ரொம்ப நேரம் சில இடங்களில் பெய்யும். அது தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவுக்கும் இருக்கும். மேற்கே இருக்கும், தெற்கே இருக்கும், மேற்கே இருக்கும், கேரளாவுக்கு இருக்கும், மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். அங்கே என்ன இயல்பு வாழ்க்கையை பாதிக்குன்னா, ஒரு அரை மணி நேரம் பெஞ்சிட்டு விட்டால் நீங்கள் வியாபாரம் செய்யலாம். அரை மணி நேரம் பெஞ்சிட்டு விட்டால் நீங்கள் ஏதோ ஒரு பர்ச்சேஸுக்கு போகலாம். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பெய்யும் சில இடங்களில், தெற்கேயும் மேற்கேயும். அப்போ என்ன செய்யும்னா, சாலையோர கடைகளோ அல்லது பேல வணிக நிறுவனங்களோ தொடர்ந்து மக்கள் கூட்டத்தை குறைக்கும் மாலை இரவு நேரத்தில். ஆனால் முற்பகலில் உள் மாவட்டங்களுக்கு இடைவெளி கிடைக்கும், அந்த பத்து மணி பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும். அதாவது கடலோரம் அதிகாலையில் பெய்யக்கூடிய மழை தான் பதினோரு பன்னெண்டு மணிக்கு திருச்சி, அப்புறம் அப்படியே மதுரை, திண்டுக்கல் என்று போய் அப்படியே சாயம் மாலையில் தான் தென் மாவட்டங்களுக்கு மேற்கு மாவட்டங்களுக்கு கொடுக்கும். அப்போது பெரும்பாலும் மேற்கு மாவட்டங்களுக்கு மாலையில் வணிகத்துக்கு இடையூறு தான், வணிகம் செய்ய போகும் மக்களுக்கும் இடையூறு தான், இடையூறு தான். நல்ல அதிகமான நேரம் இடையூறு இருக்கும். ஆனால் கிழக்கு கடலோரம் மாலையில் பெரிதாக மழை இருக்காது, முன்னிரவில் பெருசாக இருக்காது, ஆனால் இருக்கும். மேற்கே ஒப்பிடும் பொழுது கிழக்கே குறைவு. கிழக்கு மாவட்டங்களுக்கு அதிகாலையில் தான் அதிக மழை இருக்கும். அது அப்போ வணிகமே இருக்காது, கடையெல்லாம் மூடப்பட்டிருக்கும். காலையில் தான் திறப்பாங்க, காலையில் அப்போ ஓய்ஞ்சிருக்கும். மதியம் மழை வரும்பொழுது விட்டு விட்டு தான் மழை இருக்கும். தொடர்ச்சியாக இடையூறு இயல்பு வாழ்க்கை பாதிக்கும் மழை கடலோரத்துக்கு கிடையாது. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலையில் இருக்கும், மீண்டும் மதிய மாலையில் இருக்கும், மீண்டும் அதிகாலையில் இருக்கும், மதிய மாலை இருக்கும். இடையில குழப்பமெல்லாம் இருக்கும். ஆனால் மேற்கே தான் மதியத்திலேருந்து அதிகாலை வரை இருக்கும். மேற்கே தான் மதியத்திலிருந்து அதிகாலை. சரி, மதியத்திலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வணிகத்துக்கு பல இடங்களில் கொஞ்சம் இடையூறை கொடுக்கும். மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். அப்போது மேற்கு மாவட்டங்களில் நீங்கள் பர்ச்சேஸ் போகிறனாலும் சரி, வணிகத்தை சரியாக செய்யணும்னாலும் சரி, முன்கூட்டியே நீங்கள் செய்யல போகணும். காலையில் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள், மதியத்தில் பண்ணுங்கள், மாலையில் கண்டிப்பாக மழை இடையூறு கொடுக்கும். அதே போல் கடையை வந்து திறப்பவர்களும் முன்கூட்டியே திறங்க, வணிகம் நன்றாக இருக்கும். காலையில் திறங்க, நல்ல கூட்டம் வரும்.
அதாவது முற்பகலில் நல்ல வியாபாரம் இருக்கும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். ஆனால் வரமாட்டாங்க மக்கள். பதினோரு மணிக்கு மேலே தான் கிளம்புவாங்க. பெரும்பாலும் மாலை இரவு அதோட கொள்முதலை தான் இவங்க பார்ப்பாங்க. அதனால் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மாலை இரவு கூடுதல் மணி நேரம் மழை இருக்கும். ஆனால் எந்த மழையும் பாதிக்காது. இடையூறு கொடுக்கும் மழையாக இருக்கும். ஆனால் கனமழை இருக்கும். இப்போ எட்டு பத்து சென்டிமீட்டர் பெஞ்சா கொஞ்சம் பாதிக்கிற மழை தான் இருக்குது, பாதிக்கிற மாதிரி தான் இருக்குது. அது த இடத்தை பொறுத்து. வடிகால் வசதி சரியில்லைன்னா பாதிக்கும், தாழ்வான பகுதியாக இருந்தால் பாதிக்கும். வடிகால் வசதி சூப்பராக இருந்ததுன்னா ஓடியே போயிடும். மாநகரங்களில் பெரும்பாலும் போக்குவரத்தை பாதிக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் பண்ண வேலையெல்லாம் பாலித்தீன் பேப்பரை போட்டு சாக்கடை அடைச்சி வச்சுருக்கீங்க. என்ன, அதனால தான் நம்ம எல்லா பிரச்சனையும் நம்மால் வர்றது தான். நீங்கள் தான் ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்கீங்க. வடிகாலை மறிச்சு வச்சிருக்கிறது நீங்கள் தான். நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பிளாட்டு போட்டிருக்கிறதும் வீடு கட்டி இருக்கிறதும் நீங்கள் தான். ஆகவே நாம மாறாவிட்டால் நாம் நம்மளுடைய முன்னேற்றம் என்பது தடையாகத்தான் இருக்கும். ஆகவே இன்றைய மழைப்பொழிவு தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு வரக்கூடிய பதினா இன்னைக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நாலு நாளுமே மழை இருக்குங்க. மேற்கு மாவட்டங்களுக்கு வலுத்த பலத்த மழை, தென் மாவட்டங்களுக்கு. சரி, அப்போ கடலோரத்துக்கு கடலோரத்துக்கு உண்டு. நள்ளிரவு அதிகாலையில் பெய்யும், மதியம் மாலையில் பெய்யும். ஆனால் கடலோரத்தில் பொறுத்த வரைக்கும் மதியம் மாலையில் பெய்கிற மழை விட்டு விட்டு பெய்யும். ஆனால் தென் மாவட்டங்களில் பெய்கிறது விட்டு விட்டு பெய்தாலும் விடும் நேரம் குறைவாக இருக்கும், நீண்ட நேரம் பெய்யும். அதுதான் பிரச்சனை. தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள். கடலோரம் அதிகாலை இருக்கும், அப்போ கடையே இருக்காது. அப்போ மழை இருக்கும், மழை இருக்கும். அப்போ காலையில் கொஞ்சம் தீவிரம் குறையும், பிறகு மீண்டும் மதிய மாலையில் மழை இருக்கும். கடலோரம் இயல்பு வாழ்க்கையை பாதிக்காது. ஆனால் மேற்கே இயல்பு வாழ்க்கைக்கு கொஞ்சம் பாதிப்பு கொடுத்தாலும் இடைவெளி கொடுக்கும் பொழுது நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளணும். அதுதான் சரி. பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நாலு நாளும் இப்படித்தான் இருக்கும். பத்தொன்பது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முதல் நாள். இதில் குறிப்பாக பட்டாசு வியாபாரம் நல்ல ஜாக்கிரதையாக இருக்கணும். மழை, தண்ணீர், தண்ணீர் என்றாலே பட்டாசுக்கு வந்து ரொம்ப டேஞ்சர். அதனால பட்டாசு வந்து மூடி பாதுகாக்கணும். சிறு வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகளுக்கெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ மூடி திறக்கிறது மாதிரி தான் இருக்கும். கொடை வந்து பெரிய கொடை வச்சுக்கணும், தார்ப்பா வச்சுக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும். அதே மூடியே வச்சுருந்தாலும் வியாபாரம் நடக்காது. பெரிய கொடை வச்சுக்கணும். தூறல் இருந்து கொண்டே இருக்கும் சில மாவட்டங்களில். ஆகவே பதினெட்டாம் தேதி வரை மழை இருக்கும். பத்தொன்பதாம் தேதியும் மழை இருக்கும். ஓடும் மேகம் மழை. அது எப்படின்னா அரபிக்கடலில் போய் தீவிரம் அடையுமா, வங்கக்கடலேருந்து காற்றை ஈர்க்கும். காற்றை ஈர்த்து அரபிக்கடல் போகும் காற்று, கிழக்கு காற்று எப்படியோ போகும். பெரும்பாலும்னு பார்த்தீங்கன்னா ஆண்டி கிளாக் வைஸ் சுழலும் போது எங்கே இழுக்கும்?
வடக்கு கேரளா வழியாகவும் வட தமிழ்நாடு வழியாகவும் டெல்டாவிற்கு வடக்கே உள்ள வடகடலோரம் வழியாக தான் அதிகமாக இழுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆனால் கொஞ்சம் அதிக மழை பத்தொன்பதாம் தேதியும் மழை தொடரக்கூடிய ஓடும் மேகம் மழைப்பொழிவை கொடுத்து விட்டு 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 கொடுக்கக்கூடிய மழை வரக்கூடிய பத்தொன்பதாம் தேதியும் இருக்கும். வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திர பிரதேசம், வடக்கு கேரளா, தெற்கு கர்நாடகா எல்லாம் இருக்கும். நல்ல மழை இருக்கும். கேரளாவின் ஒட்டுமொத்த பகுதிக்கும் மழை இருக்கு. அணைகள் எல்லாம் நிரப்ப போது இந்த மழையே. அதை முதல்ல தெரிஞ்சுக்க, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில். ரைட். இருபதாம் தேதி தீபாவளி கொண்டாட்டத்துக்கு எப்படி இருக்கும்? அப்போது அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி தீவிர தாழ்வு பகுதியாகி விலகி ரொம்ப தூரத்துக்கு போயிடும். இருந்தாலும் ஓடும் மேகம் மழைப்பொழிவை கொடுக்கும். நல்ல தெளிவாக இருக்கும். திடீர்னு ஒரு மழை சட சட சடன்னு பெஞ்சிட்டு கிழக்காகிலேருந்து மேற்கு நோக்கி போகும். மேற்கு நோக்கி தான் போகும். ஏன்னா ஆண்டி கிளாக் வைஸ் சுற்றும் பொழுது சென்னை மேகம் மங்களூர் போகும், புதுச்சேரி மேகம் ஊட்டி போகும், டெல்டா மேகம் கோயம்புத்தூர் போகும். இப்படி இப்படி மேகம் ஒன்றன் பின் ஒன்றாக கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி போகும் பொழுது அந்த மேகம் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே போகும். ஆக ஓடும் மேக மழை தீபாவளி நாளில் விட்டு விட்டு மழை. தீபாவளி கொண்டாட்டத்தை பாதிக்காது. நீங்கள் பயணத்தின் போது இடையில மழை குறுக்கீடு இருக்கும், நின்று நின்று போன மாதிரி இருக்கும், கொடை எடுத்துகிட்டு போகிற மாதிரி கோட்டை கலட்டு மாட்டுற மாதிரி இருக்கும், பட்டாசு வெடிக்கிறப்ப இடையில நிறுத்திட்டு வெடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். இடையூறு கொடுக்கும் மழை இயல்பு வாழ்க்கையை பாதிக்காத மழை தீபாவளி நாளில். தீபாவளிக்கு பிறகு மழை இருக்கும், படிப்படியாக தீவிரமடையும் அடுத்த நிகழ்வால். இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு தீவிரமடையும். இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அதீத மழைப்பொழிவு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதி. இதுதான் ஆய்வறிக்கை. இதற்கு நீங்கள் திட்டம் போட்டுக்கணும். நீங்களுடைய உங்களுடைய எல்லா பணியையும் வகுத்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.